சமீபத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், மக்களுக்காக மக்களின் குரலா கேள்வி கேட்கிற யாரா இருந்தாலும், முக்கியமா தமிழக அரசு இல்ல இல்ல திமுகவுக்கு எதிரா கேள்வி கேட்கிற யாராக இருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள், ஏதாவது காவல்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படும்.
அமைச்சரே, இவர்கள் அனைவரையும் அரண்மனை மொட்டை மாடிக்கு கொண்டு சென்று ஆடைகளை உருவி அம்மனமாக வெயிலில் போட்டு உருட்டு.
முக்கியமா ஏதாவது மக்கள் கிட்ட கூட்டம் நடத்தி கேட்கறாங்க அப்படின்னா அந்த கூட்டங்கள் கலைத்து விடப்படும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மையா இருக்கு. இருந்தாலும் இது உண்மையாலுமே நடக்குது தானா அப்படின்னு ஒரு செகண்ட் ஒரு டவுட் வரும்போது கூட கண்டிப்பா நடக்குது, நடந்துகிட்டு இருக்கு, இந்த அநியாயங்கள் இன்னுமே தொடருமோன்ற ஒரு பயமும் இருக்குன்ற மாதிரியான ஒரு மோசமான சம்பவம் தான் இப்போ தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. சரி, மீடியாக்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா மெயினா எந்தெந்த விஷயங்களை பத்தி பேசுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். நமக்கே தெரியும் ஒரு சில விஷயங்கள் தமிழ்நாட்டுல ரொம்ப தலை தூக்கி ஒரு பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு மீடியாக்கள் முழுக்க பெரும்பாலா பேசக்கூடிய விஷயம் திமுக சார்பில், தமிழக அரசு அப்படின்ற பெயர்ல திமுக அரசு சார்பில் நடத்தப்பட்ட அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது தான் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக நடத்தப்பட்ட கூட்டம். இதை பத்தி தான் பெரும்பாலா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பேச வேண்டிய விஷயங்கள் என்னென்னு தெரியுமா? அதை இந்த வீடியோல பாத்துடலாம். வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மஞ்சுளா ரமேஷ் பத்து வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டு நாட்கள் கதிர்காமம், மூன்று சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
அறப்போர் இயக்கம், அதாவது தமிழக மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அரசு சார்பில் மக்களுக்கு என்னென்ன மாதிரியான அநீதிகள் இழைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ரொம்ப துல்லியமா கருத்து கணிப்போட எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவா மீடியாக்கள்ல வந்து வீடியோஸ் போடுறோம் அப்படின்னா கூட நம்ம கூட ஏதோ ஒரு வீடியோல இருந்து சோர்ஸ் எடுத்து போடுறதா இருக்கட்டும், இல்ல நியூஸ் படிச்சு தெரிஞ்சுட்டு உங்கள்கிட்ட சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பண்ணுவோம். பட் அறப்போர் இயக்கம்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து ரொம்ப ப்ராப்பரா ஒரு டீம் அதுக்காகவே வச்சு ப்ராப்பரான டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு அறப்போர் இயக்கம் மூலமா திருநெல்வேலியில ஒரு மக்கள் கூட்டம் நடத்தப்படுது. எதுக்காக அப்படின்னா இந்த கல் குவாரி பத்தி கருத்து கேட்கிற கூட்டமா இது நடத்தப்படுது. இங்க வந்து நிறைய மக்கள் கலந்துக்கிறாங்க, நிறைய முக்கிய தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. யாருடைய தலைமையில் இது நடக்குது அப்படின்னா உயர்நீதிமன்ற நீதிபதியான வி சுரேஷ் அவர்கள். இந்த தாது மணல் கொள்ளை விஷயம் வந்தப்ப கூட நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேர்ல நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டு அறிக்கையை சமர்ப்பிச்ச ஒருத்தர் இப்போ அறப்போர் இயக்கத்தினுடைய சட்ட ஆலோசகரா இருக்காரு. முக்கியமா அறப்போர் இயக்கத்தின் மேல போடப்பட்ட நிறைய பொய் வழக்குகளுக்கு வந்து வாதாடி வெற்றி பெற்று கொடுத்த ஒரு முக்கிய நபர் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த கருத்து கேட்பு நிகழ்ச்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நூறு பேருக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க.
ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த கல்குவாரின்னு வரும்போது யாரெல்லாம் வேலை செய்யறாங்க, அதிகாரிகள் என்ன மாதிரியான வேலைகள் செய்யறாங்க, இல்ல ஆக்கிரமிப்புகள் ஏதாவது கொள்ளை அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதா? ஏன்னா அதிகாரிகள் வந்து அரசியல்வாதிகளுக்கு கீழே ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறப்போ அதுல எதனாவது வந்து முறைகேடு நடக்குதா, அதிகார துஷ்பிரயோகங்கள் நடக்குதா, இப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை முன்னெடுத்துதான் இந்த கருத்து கேட்பு கூட்டமே நடக்குது. இது நல்லபடியா சுமூகமா நடந்துகிட்டு இருக்கும் போது திடீர்னு பார்த்தா ஒரு இருபத்தஞ்சு பேர் உள்ள வந்து கடைசி ரோல உட்கார்றாங்க. அவங்க யாரு அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. இந்த அட்டண்டன்ஸ் மாதிரி போடுவாங்க, மக்கள் வராங்கன்னா யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதுலயுமே அவங்களுடைய பேரை பதிவு செய்யறதுக்கு மறுத்துடுறாங்க. முக்கியமா கல்குவாரியினுடைய இந்த ஓனர்ஸை வந்து நீங்க திருடர்கள்னு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சையான பேச்சுல இருந்து இந்த விஷயம் ஆரம்பிக்குது. இல்ல அப்படியெல்லாம் யாருமே இங்க சொல்லல அப்படின்றப்போ, இல்ல நீங்க இப்ப சொல்லல, இதுக்கு முன்னாடி யூடியூப்ல சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன சர்ச்சையா ஆரம்பிச்சு போக போக பார்த்தோம்னா இது ஒரு பெரிய பூதாகரமான விஷயமா வெடிக்குது. எந்த அளவுக்கு போகுது அப்படின்னா அங்க இருக்கிற சேர்கள் எல்லாத்தையும் தூக்கி அடிச்சு ஒரு பெரிய வாக்குவாதமே நடக்குது. எதுக்கு
பண்ணணும்னா கமெண்ட் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
எதுக்காக இவங்க சம்பந்தமே இல்லாம வந்தாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுது. இந்த சேரை தூக்கி அடிச்சதுல உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞரான சுரேஷ் அவர்களுக்கு தலையில ஒரு ரத்த காயம் ஏற்படுது. அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் பதட்டத்துல அலறி அடிச்சுட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா காவல்துறை கிட்ட இதை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. பார்த்தா காவல் அதிகாரி அங்க இருக்கிறவங்கள வெளியே கூட்டிட்டு போற மாதிரியான போட்டோஸும் இருக்கு. பட் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கறத ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. முக்கியமா இந்த இருபத்தஞ்சு பேர் யாரு, எதுக்காக வந்தாங்க? அவங்கள பார்த்தா இந்த கருத்து கேட்பு கூட்டத்துல வந்து கலந்துக்க வந்த மாதிரியே கிடையாது. ஏதோ ஒரு மாதிரி சஸ்பீஷியஸா இருக்காங்கன்ற டவுட் வந்தாலுமே அறப்போர் இயக்கம் சார்பில் நாங்க உங்களுக்கு மைக்கு தரோம், உங்களுக்கு என்ன கருத்துக்கள் சொல்லணுமோ நீங்க அந்த மைக்ல சொல்லலாம் அப்படின்னு சொன்னப்பயுமே விதண்டாவாதமா முரண்பாடா பேசி அங்க வந்து ஒரு சர்ச்சையை கிளப்புறதுல மட்டுமே தான் அவங்க குறிக்கோளா இருந்தாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால வந்து அந்த மண்டபம் நடந்த மண்டபம் இருக்குல்ல, அந்த ஓனர் வந்து பதட்டத்துல இல்ல இதோட இதை முடிச்சுக்கலாம், இதுக்கு மேல இந்த கூட்டம் நடத்த வேணாம் அப்படின்னு சொன்னதுனால அந்த கூட்டம் கலைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கு. சுரேஷ் அவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. ஆனா இப்ப அவர் நலமோட இருக்காரு அப்படின்ற மாதிரி அறப்போர் இயக்கம் சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன இன்னொரு விஷயமும், இந்த பத்தி நாங்க வந்து காவல்துறை கிட்ட ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஆனா இப்ப வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல, காவல் அதிகாரிகள் யாருக்கு கீழே தான் வேலை செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு ஒரு விஷயத்த கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பை எடுத்ததுக்கு கிடைச்ச பரிசு தானா இது. அதாவது ஏற்கனவே வந்து திமுக அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயங்கள் பேசுறாங்க அப்படின்னா அவங்க மேல கைது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுட்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அதை தொடர்ந்து மறுபடியும் இப்படி வருது அப்படிங்கிறப்போ இங்க முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, அறப்போர் இயக்கம் சார்பில் சொல்லக்கூடிய விஷயம். இவ்வளவு நேரம் அது நடந்தப்ப எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முக்கியமா இந்த கல்குவாரி பிரச்சனை அப்படிங்கிறப்போ சபாநாயகர் மற்றும் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய திரு அப்பாவு அவர்களுடைய தொகுதியில இருக்கக்கூடிய சட்டவிரோதமான கல்குவாரிகள் இல்ல சட்டவிரோதமா நடக்கக்கூடிய செயல்களை பத்தி பேச ஆரம்பிச்சப்பதான் இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுச்சு. ஏற்கனவே அங்க சட்டவிரோதமான கல்குவாரிகளை மூடணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் சொல்லும் போது பொதுவெளியிலேயே இல்ல அதை திறக்கணும்னு சொல்லி அழுத்தம் கொடுத்த ஒரு நபர் தான் அப்பாவு அவர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது அப்படின்றதையும் அவங்க நோட் பண்ணி அவருடைய தொகுதியில இருக்கக்கூடிய கல்குவாரிகளை பத்தி பேச ஆரம்பிச்சப்பதான் இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையான விஷயம் நடக்குது. அப்போ என்னதான் இங்க நடக்குது? திமுகவை சார்ந்த யாராக இருந்தாலும் அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா பதிலுக்கு வந்து இந்த மாதிரியான தாக்குதல்கள், அதுவும் உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் அவர் மேல ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா நாடு எங்கதான் போகுது அப்படின்ற ஒரு பெரிய பயம் தான் இப்போ எல்லாருக்குமே எழுந்திருக்கு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இப்ப உடனே ஒரு கண்கட்டி வித்தைய நம்ம உடன்பிறப்புகள் எடுக்கிறாங்க. அறப்போர் இயக்கம் அப்படின்னாலே திமுகவை பத்தி தப்பான விஷயங்களை சொல்லக்கூடிய ஆள் அப்படின்ற மாதிரி. ஆனா ஆக்சுவலா அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி அதானியினுடைய பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல பிற கட்சிகளும் அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சாங்கன்றதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஆளும் கட்சியா இருக்கிறது யாரு? திமுக தான். அப்ப திமுக என்ன மாதிரி மக்களுக்கு விஷயங்கள் செய்யறாங்க, என்னென்ன மாதிரியான தப்பான விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்றத எடுத்து கேள்வியா கேட்கறது தான் எல்லாருடைய கடமையாவும் இருக்கு. ஆட்சியிலேயே இல்ல அப்படிங்கிறப்ப நம்ம அதிமுகவை சேர்ந்த யாரையுமே கேள்வி கேட்கறது பிரயோஜனமே இல்லாத விஷயம். ஆட்சியில யார் இருக்கா, மக்களுக்கு செய்ய வேண்டியது யார், அப்ப அவங்கள தானே கேள்வி கேட்கணும். அதை இவங்க செய்யறதுக்கு முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா உடனே வந்து அவங்க மேல ஒரு தப்பான ஒரு விஷயத்த சொல்றதா இருக்கட்டும், திமுகவை குற்றம் சாட்டுவதை மட்டுமே வேலையாக வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு செகண்ட் நமக்கு எல்லாம் என்ன டவுட் வருது அப்படின்னா இது மக்கள் ஆட்சியா இல்ல மன்னர் ஆட்சியா அப்படிங்கறதுதான். உங்களை பத்தி ஒரு விஷயம் சின்னதா பேச ஆரம்பிச்சாலே நீங்க தடுத்து நிறுத்தி ஒரு பெரிய கேட்டு போட்டு பெரிய திண்டுக்கல் பூட்டா போட்டுடுறீங்க அப்படின்னா அப்போ உங்களை எதுவுமே கேள்வி கேட்க கூடாதா? அப்போ இது மக்கள் ஆட்சியா மன்னர் ஆட்சியா? சரி, அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மீடியாக்கள் எந்த விஷயங்களை கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா திமுக அரசு சார்பில் நடத்தப்பட்ட எஸ்ஐஆருக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட அறுபது கட்சிகளுக்கும் மேல அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனா பங்கேற்றது என்னமோ நாற்பது கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா தவெக இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்கல. நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக இந்த மாதிரியான கட்சிகளுக்கு அழைப்பே விடுக்கப்படல அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க.
சாமி ரா கருப்பையா கல்லூத்து.
டேய், சின்னவன் பெரிய போடாம பத்திரிக்கை அடிச்சு வந்திருக்காடாவ. அப்படி என்னடா சீமை இல்லாத காரியம் பண்றாவ? என்னடா சொல்ற? பேசாத நீ.
இத பத்தி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவர்கள்ட்ட கேட்டபோது, எதுக்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம், எதுக்கு இதுல கலந்துக்கணும், கலந்துகிட்டு என்ன பிரயோஜனம், இவங்க எல்லாம் இவ்வளவு டிஸ்கஸ் பண்றாங்க பேசுறாங்க, ஏதாவது ஒரு யூஸ் இருக்கா, பிரயோஜனமே இல்லாத ஒரு விஷயத்துல கலந்துகிட்டு எதுக்கு நேரத்தை வீணடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதிமுக சார்பிலையா இருக்கட்டும், சமீபத்துல பாமகவுமே வந்து பல கேள்விகளை திமுக அரசு நோக்கி கேட்டுக்கிட்டே இருக்காருன்றப்போ அவருக்குமே அழைப்பு விடுக்கப்படல. தவெக இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையும் வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம், திமுக பண்ணக்கூடியது அப்படிங்கிறது ஒரு கண்கட்டி வித்தை. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா தமிழக அரசு சார்பில் நடத்தப்படுற அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கலன்னா ஓகே, ஆனா இது தமிழக அரசு சார்பில் நடத்தப்படுறது கிடையாது, திமுக அரசு சார்பில் நடத்தப்படுறது. நோட் பண்ணுங்க, திமுக சார்பில் நடத்தப்படுறது. ஏன்னா கலந்துகிட்ட நாற்பது கட்சியுமே வந்து அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் அந்த மாதிரி சொல்லப்படுற கட்சிகள் தான். அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு சாதகமான ஒரு பேச்சு தான் அங்க இருக்குமே தவிர அதுக்கு எதிரான வாதங்களை நம்ம அங்க எதிர்பார்க்கவே முடியாது. முக்கியமா பல உண்மையான தகவல்கள் வெளியே வரணும். நியாயப்படி பார்த்தோம்னா இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழலா இருக்கட்டும், இல்ல நூத்தி அறுபத்தெட்டு கோடி ஊழலா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள், முக்கியமா இந்த சதுப்பு நில பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு. இந்த சதுப்பு நில பிரச்சனையுமே பெரிய விஷயமா ஆக்கினது அறப்போர் இயக்கம் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த விவசாயிகளுடைய டெல்டா பிரச்சனையா இருக்கட்டும், இதை வெளியே கொண்டு வந்ததுனுடைய பெரிய பங்கு வந்து அதிமுகவை சேரும். இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனைகள் பேசுறதை விட்டுட்டு எஸ்ஐஆர் பத்தி மட்டுமே பேசுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு மடைமாற்று அரசியலை திமுக எடுத்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தவெக குறிப்பிட்டு போட்டிருக்காங்க. சரி, திமுகவினுடைய வழியிலேயே போறோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள பொறுத்த அளவுல பெரியார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, பகுத்தறிவு எதையா இருந்தாலுமே வந்து பகுத்தாய்வு செஞ்சு முடிவு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பார்த்தோம்னா ஏன் சம்பந்தமே இல்லாம இப்போ எஸ்ஐஆர் இவ்வளவு ட்ரெண்ட் ஆகணும்? எஸ்ஐஆர் மக்களுக்கு முக்கியமா இல்ல இங்க மக்களுடைய பணம் இவ்வளவு கொள்ளை போயிட்டு இருக்கு, ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, விவசாயிகள் இவர் பிரச்சனையில இருக்காங்கன்றது முக்கியமா? எதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும்? ஆனா ஏன் இதை ஃபர்ஸ்ட் குடுக்குறாங்க அப்படின்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஒண்ணுமே இல்ல, ஒரு சாதாரண சப்கான்ட்ராக்ட் இங்க இருக்கக்கூடிய நெல் மூட்டைகளை அந்த லாரியில ஏத்திட்டு போய் கொள்முதல் பண்ற இடத்துல வைக்கிறது, இந்த சப்கான்ட்ராக்ட்ல மட்டும் ஒன் சிக்ஸ்டி எயிட் க்ரோர்ஸ் ஊழல் நடக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பகுத்தாய்வு செய்ய வேண்டியது எல்லாருடைய ஒரு பிரதான கடமையாவும் இருக்கு. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, தவெக இதுல கலந்துக்கல அப்படின்னு உடனே திரு கருணாஸ் அவர்கள் இந்த கூட்டத்துல கலந்துகிட்டு வெளியே வரும்போது ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அவர் இங்கெல்லாம் வரமாட்டாரு, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் போவாருன்னு சொல்லிட்டு.
இது வந்து வெறுமனே வாக்கு உரிமைகளை மட்டும் நீக்குவதற்கான நோக்கம் இல்லை, இது குடியுரிமையை இழக்கிறதுக்கான ஒரு முயற்சி தாங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு. அதற்கு ஆயிரம் ஆதாரங்களே இருக்கு. ஆக அதனுடைய வலிமை எதிர்காலத்தில் தமிழர்கள் தனித்து விடப்பட போறாங்க. தமிழர்கள் மண்ணை இழந்து உரிமைகளை இழந்து அனாதைகளாக அகதிகளாக எப்படி இலங்கையிலிருந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலங்களுக்கு மேலாக இருக்கக்கூடியவர்களை இன்று வரை குடியுரிமை கொடுக்காமல் வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு வரக்கூடிய காலங்களில் தமிழகத்தை ஒரு நாதியற்ற ஒரு கூட்டமாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சி என்பதை கூட உணராமல் அறியாமல் யாரோ எழுதி கொடுப்பதை படித்து கொண்டிருக்கக்கூடியவராக இருப்பது உண்மையிலேயே அவரும் தமிழர் என்ற நிலையிலே மிகவும் வேதனையாகத்தான் இருக்கு.
இதுல நல்லா பார்த்தோம் அப்படின்னா இந்த குடியுரிமை பிரச்சனைன்னு வரும்போது அண்ணன் அவர்கள் பேசுறது இந்த என்ஆர்சி பத்தி, அதாவது national register of citizens, N R C வேற எஸ்ஐஆர் வேற, ரெண்டுத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. எஸ்ஐஆர் அப்படிங்கிறது தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படிங்கிறது தான். என்ஆர்சிக்கும் எஸ்ஐஆருக்கும் வித்தியாசம் தெரியாமல் நீங்க வந்து குடியுரிமையமும் சேர்த்து இதுல பேசிட்டு நாங்க வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. முக்கியமா இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், கலந்துகிட்ட அனைத்து பிரதான கட்சிகளுமே முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு ஜாதியின் அடிப்படையில இருக்கக்கூடிய கட்சிகள் தான், அண்ணன் கருணாஸ் அவர்களையும் சேர்த்து. சோ அப்படி வரும்போது இது எப்படி எடுத்துக்கிறது? இந்த அனைத்து கட்சி கூட்டம்னு எடுத்துக்கிறதா, இல்ல ஜாதி ஓட்டுகள் வெளியே எங்கேயும் போயிடக்கூடாதுன்றதுக்காக எடுத்துக்கிட்ட ஒரு அனைத்து கட்சி கூட்டம்னு எடுத்துக்கிறதான்ற மாதிரி இப்போ மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல கருணாஸ் அவர்கள் எஸ்ஐஆருக்கும் என்ஆர்சிக்கும் உள்ள வித்தியாசங்களை தெரிந்து கொண்டு பின்னர் வெளியே வந்து பேசட்டும் அப்படிங்கறதும் இப்போ ஒரு பெரிய கருத்தா போய்கிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் அப்படின்னா special intensive revision அப்படிங்கிறது தான். ஆனா இங்க வந்து துணை முதலமைச்சர் அதையே மாத்தி சொல்றாரு.
We have we have continuously opposed the special uh, intensive uh, registration of the special uh, intensive uh, registration of.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
Corruption is one of the issues last time. So what are you telling people this time? You're going and saying, yes, we made a mistake, or how are you handling the corruption issue?
Development, development, development only. Development, development, development.
சரி, இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறது இது ஒண்ணும் புதிது இல்லை. இருந்தாலும் முக்கியமா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, திமுக கையில எடுத்திருக்கக்கூடிய இந்த மடைமாற்று திருத்தி பேசுற அரசியல் அப்படிங்கறதுதான். ஏன்னா பீகார்ல பிரதமர் modi அவர்கள் பிரச்சாரத்துக்கு போயிருந்த போது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருந்தது, திமுகவினர் வந்து பீகார் மக்களை துன்புறுத்துறாங்க. ஆனா அப்படியே இங்க என்ன சொன்னாங்க, தமிழர்கள் வந்து பீகார் மக்களை துன்புறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி முதல்வர் மொத்தமா திரிச்சு பேசினாரு. அதே மாதிரி இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கறதும் தமிழக அரசு சார்பில் நடத்தப்பட்ட மாதிரி எடுத்துக்க முடியாது. இது திமுக அரசுனால நடத்தப்பட்டது அப்படிங்கறதுதான். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. தமிழக அரசுக்கும் திமுக அரசுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு அப்படிங்கறத தினம்தோறும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், திமுக அப்படிங்கிறது தமிழர்கள் கிடையாது, திமுக அப்படிங்கிறது தமிழ்நாடு கிடையாது. திமுகன்றது ஒரு கட்சி. இப்போ தமிழக அரசுல அவங்க தான் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப எப்படி வந்து அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னா, திமுகனா தமிழர்கள், எங்கேயாவது வந்து திமுகவை விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா உடனே தமிழர்களை விமர்சனம் பண்ணிட்டாங்க, திமுகவை பத்தி பேசினாங்க அப்படின்னா உடனே தமிழ்நாட்டை பத்தி பேசிட்டாங்க, தமிழ்நாட்டை பத்தி கேவலமா பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி மக்களை எந்தெந்த இடங்கள்லாம் தூண்டி விட்டு அவங்களை யோசிக்க முடியாத நிலைமைக்கு கொண்டு போய் கரெக்ட் தான்ப்பா இவங்க சொல்றது உண்மைதானே நம்மளை நம்ப வைக்கிற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்சஸ் தான் இப்போ திமுக அரசு எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு.
இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
மக்களுக்கு நல்லதை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்ற எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றீங்களே அப்பா, இதெல்லாம் கரெக்டா இல்ல தப்பா?
அப்பா அப்பா டேய், ராத்திரில நீ என்னென்ன அக்கிரமம் பண்ணுனியோ அப்ப செய்த பாவம் புள்ளைக்குன்னு சொல்லுவாங்க. நீ செய்த பாவம் என்ன வந்து சுத்திருச்சே.
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறது தப்பா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தர, மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.